கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் புனித வெள்ளியை நாம் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். புனித வெள்ளி என்று ஏன் அழைக்கப்படுகிறது? தேவனுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டதினால் அதனை நாம் அந்த நாளை புனித வெள்ளி என்று நாம் மிகவும் கனப்படுத்தி நாம் அழைக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அந்த இரத்தத்தின் மேன்மையை குறித்து தான் இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பகிரப் போகிறேன். ஆம், இந்த நாளிலும் பேசும்படியாய் தேவன் எனக்கு காண்பித்து கொடுத்த ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரையா என்ற பாடலை தேவன் என் உள்ளத்தில் போட்டு என்னோடு கூட இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாய் பேசினார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எதற்காக இந்த பூமியிலே சிந்தப்பட்டது? மனிதர்களாகிய நம்மை அவரை போல மாற்றுவதற்கு, தேவனை போல மாற்றுவதற்கு, இயேசு கிறிஸ்துவை போல நம்மளுடைய சாயலை மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டது. ஆம், அப்படி என்று சொன்னால் இப்பொழுது நம்மளுடைய சாயல் எப்படியாக இருக்கிறது? தேவனுடைய சாயலாக மாற வேண்டும் என்று சொன்னால், அப்படியானால் இப்பொழுது நாம் தேவனுடைய சாயலாக இல்லை என்பதுதானே அர்த்தமாக தெரிகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் வாசித்தோம் என்று சொன்னால் 1ஆம் அதிகாரத்திலே தேவன் மனிதனை உருவாக்கும் பொழுது தம்முடைய சாயலாக தம்முடைய ரூபமாக உருவாக்கினார் என்று வேதம் கூறுகிறது. அப்படி என்று சொன்னால் எவ்வளவு ஆசை ஆசையாக இந்த மனிதனை தேவன் உருவாக்கி இருக்க வேண்டும். கோடிக்கணக்கான உயிர்கள் கண்ணுக்கு புலப்படாத நுண் கிருமிகளிலிருந்து, ஒரே ஒரு செல் உள்ள கிருமிகளிலிருந்து மிக பெரிய பிரம்மாண்டமான யானை போன்ற பெரிய உருவங்களை, லிவியாதான் போன்ற, வேதத்திலே கூறப்படுகிற லிவியாதான் போன்ற பெரிய மிருகங்களையெல்லாம் உருவாக்கின தேவன், ஆனால் இந்த மனிதனை மாத்திரம் மிக மிக ஆசையாக தம்முடைய சாயலாக தம்முடைய ரூபமாக உருவாக்கினார் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் அப்படி உருவாக்கப்பட்ட மனிதனுக்குள் ஒரு கீழ்ப்படியாமை என்ற பாவம் வந்த பொழுது அவன் தேவ சாயலை இழந்து போகிறான், தேவனுடைய மகிமையை இழந்து போகிறான். தேவ சாயலை நாம் இழந்த பொழுது என்ன நடக்கிறது? பிசாசானவன் தன்னுடைய சாயலை இந்த மனிதனுக்குள் உள்புகுத்துவதற்கு, தன்னுடைய சாயலை இந்த மனிதனுக்குள் கொண்டு வருவதற்காக அவன் மனிதனிடத்திலே போராடுகிறான். தேவனை பார்க்கும் பொழுது பரிசுத்தம் இருந்தது என்று சொன்னால், பிசாசை பார்க்கும் பொழுது அருவருப்பு நமக்கு உருவாகிறது. அவனுடைய கிரியைகள் மிகவும் கேடானதாய் வேதனை மிக்கதாய் இருக்கிறது. இந்த சாயலை தான் அவன் மனிதனுக்குள் கொண்டு வருவதற்காய் அவன் போராடுகிறான். இறுதியில் நடந்தது என்ன? ஆதாமின் முதல் மகனாகிய காயின், அவனுக்குள் பிசாசானவன் போராடி தன்னுடைய சாயலை புகுத்தி விட்டான். அவனுக்குள் கசப்பு வருகிறது, அவனுக்குள் கோபம் வருகிறது, அவனுக்குள் மூர்க்கம் வருகிறது. இறுதியாக என்ன? ஆபேல் என்ற தன்னுடைய சகோதரனை, தேவனுடைய சாயலாக பிரியமாய் இருந்த அந்த ஆபேலை காயின் கொன்று போடுகிறான். முதல் இரத்தம் சிந்தப்படுகிறது பூமியிலே. அது ஒரு குற்றமற்ற ஒரு இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்படுகிறது. அப்படியாக பிசாசின் சாயலாக அந்த காயின் தன்னை மாற்றுகிறான், விற்று போடுகிறான். வேதம் கூறுகிறது ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று. ஆம், இப்படியாக எல்லா மனிதர்களுக்குள்ளும் அந்த பிசாசின் சாயல், பாவத்தின் சாயல் உருவாகிறது. எல்லோரும் தேவ மகிமை அற்று போகிறோம். ஆகவேதான் தேவன் பார்த்தார், என்னுடைய சாயலாக உருவாக்கப்பட்ட இந்த மக்களுக்கு மறுபடியும் என்னுடைய சாயலாக நான் புதுப்பிக்க வேண்டும், ஒரு புதிய சிருஷ்டியாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரு இரத்தம் சிந்தப்பட வேண்டும். மாசற்ற ஒரு இரத்தம் சிந்தப்பட வேண்டும். குறையில்லாத ஒரு இரத்தம், குற்றமில்லாத ஒரு இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதற்காக பரலோகத்திலிருந்து தன்னுடைய சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவர் அப்படியே தம்முடைய இரத்தத்தை சிந்தி இந்த பூமியிலே தன்னை பலியாக தேவனுக்கு பிரியமாக ஒப்பு கொடுத்தார். ஆம், இதனால் என்ன நடக்கிறது? வேதம் கூறுகிறது, ஆபேலின் இரத்தம் பேசினதை பார்க்கிலும் மேன்மையானவைகளை பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்று சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆபேலின் இரத்தம் என்னத்தை பேசுகிறது? என்னை அநியாயமாய் கொன்று விட்டார்கள், எனக்கு அவர்களிடத்தில் பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் விடைவிடாமல் தேவனை நோக்கி கூப்பிடுகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஏனோக்கு புஸ்தகத்திலே அவர் கூறுகிறார், பாதாளத்தை அவர் பார்க்கும் பொழுது ஒரு இடத்திலிருந்து ஒரு ஆத்துமா பழி வாங்கும், என்னுடைய இரத்தத்திற்காய் பழி வாங்க வேண்டும், பழி வாங்க வேண்டும் என்று இடைவிடாமல் தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறதாம். நான் அநியாயமாய் கொல்லப்பட்டிருக்கிறேன் என்று. அது யாருடைய ஆத்துமா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது ஆபேலின் ஆத்துமா என்று அவர் எழுதுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பாவம் இப்படிதான் நமக்கு விரோதமாய் தேவனிடத்தில் போராடி கொண்டே இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் வேதம் கூறுகிறது நமக்காய் தேவனிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது என்று சொல். ஆம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தேவனிடத்தில் நமக்காய் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே நம்முடைய பாவத்தில் இருந்து நாம் தப்புவிக்கப்படுகிறோம். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தனபடியினால் அவருடைய சாயல் நமக்கு உண்டாகிறது, நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது பிலிப்பு என்பவர் எனக்கு பிதாவை காட்டும் என்று இயேசு கிறிஸ்துவிடம் கேட்ட பொழுது இயேசு கிறிஸ்து கூறினார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லி. ஆம், நாம் அப்படியாக இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து கொள்ளும் பொழுது, அவருடைய இரத்தத்திற்குள்ளாக நாம் வரும் பொழுது, அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்படும் பொழுது, நாமும் இந்த இயேசு கிறிஸ்துவின் சாயலாக நாம் மாறுகிறோம். அப்படி என்று சொன்னால் பிதாவின் சாயலாக நாம் மாறுகிறோம். அதுதான் பிரியமானவர்களே, முழு பரம திட்டமும் அதுதான். இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி இழந்து போன தேவனுடைய சாயலை இழந்து போன நம்மை நமக்கு மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தேவனுடைய சாயலை தரிப்பிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய திருவுள திட்டம். அந்த பிதாவின் நோக்கத்தை, திட்டத்தை, வாஞ்சையை, ஆசையை அறிந்துதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அது விலையேற பெற்ற இரத்தம், நான் வல்லமையுள்ள இரத்தம், மகிமையுள்ள இரத்தம், நம்மை மறுரூபமாக்குகின்ற ஒரு இரத்தம், நம்மை மகிமைப்படுத்துகிற ஒரு இரத்தம், நம்மை மறுபடியுமாய் தேவனுடைய சாயலாய் ஜெனிப்பிக்கிற ஒரு இரத்தம். அப்படி என்று சொன்னால் அந்த இரத்தத்திற்கு எவ்வளவு தூரம் நமக்கு பாக்கியமானது பிரியமானவர்களே. அந்த இரத்தம் சிந்தப்பட்டது எவ்வளவு தூரம் நமக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்குகிறது பிரியமானவர்களே. ஆம், ஆபேலின் இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டு, பாவங்கள் இன்றி கழுவப்பட்டு, பரிசுத்தமாக்கப்பட்டு, நீதிமான்கள் ஆக்கப்பட்டு, தேவ சாயலை நாம் தரித்து கொள்ளும்படியாய் நாம் இன்று அழைக்கப்படுகிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை குறித்து இந்த புனித வெள்ளி நாளிலே தியானிக்கிற நமக்கு அந்த இரத்தத்தின் வல்லமை நம்மை பரிசுத்தமாய் மறுரூபப்படுத்துவதாக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்காக ஜெபித்து நான் நிறைவு செய்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு, அன்பு, அது இயேசுவின் அன்பு. நம்பு, நம்பு, உன் வாழ்வில் நம்பு.